ஹாய் டேவிட், எப்படி இருக்கீங்க? உடம்புக்கு பரவாயில்லையா இப்போ? Welcome welcome. ஐயோ, நான் யோசிச்சுட்டே இருந்தேன் உங்களுக்கு என்ன ஆச்சோ, சரியாயிட்டீங்களான்னு எப்படி கேட்கறது அப்படின்னுட்டு. நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க அதை சொல்லுங்க. இப்போ பரவாயில்லையா உடம்புக்கு? நான் சாப்பிட்டாச்சு. ஓ, இப்போ நல்லா இருக்கீங்களா? சரி சரி. என்னதான் ஆவுச்சு? காலில் ஃப்ராக்சர் ஆயிட்டோ?
One month bed rest. ஏ அப்பா! ரொம்ப கஷ்டம்தான். ஆக்சுவலாக நீங்கள் என்ன ஃப்ராக்சர் ஆச்சுன்னு சொல்லவே இல்லை. ஹிப்பு போன் ஃப்ராக்சர், ஐயையோ! அது ரொம்பலாம் கஷ்டம். சரி, பெட் ரெஸ்ட்ல இருங்க. ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. சத்தான சாப்பாடு சாப்பிடுங்க கொஞ்சம். ஸ்டொமக் ஆப்ரேஷனா? வயிற்றுலையும் அடிபட்டு இருந்துச்சா? அச்சச்சோ! அப்போ பயங்கர அடிதான் போல இருக்குன்னு. ச்சே! எனக்கு நிஜமாவே தெரியாது. 2, 3 நாள் கழிச்சு நீங்க மெசேஜ் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும். ஆனா அதுக்கப்புறமும் மெசேஜ் பண்ண வேண்டாமா, நான் மெசேஜ் பண்றேன் அப்படின்னு சொன்னீங்களா? அதுக்காக சரி அப்படின்ட்டு. Did you eat? ஆ, ஆயிட்டு ஆயிட்டு. சாப்பிட்டாச்சு. 5 லேக்ஸ் செலவு. ஐய்யய்யோ! ச சரி விடுங்க. பைசா போனா வாழ்க்கையில சம்பாதிச்சுக்கலாங்க. உங்க ஹெல்த்த கவனிங்க முதல்ல. ஏன்னா ஹெல்த் நல்லா இருந்துச்சுன்னா அப்புறம் கூட சம்பாதிச்சுக்கலாம். உயிர் பொழைச்சது சந்தோஷம்னு நினச்சுக்கணும். மதுரை தேவதாஸ் ஹாஸ்பிட்டலா? ஓகே. காஸ்ட்லியான ஹாஸ்பிட்டலாக தான் இருக்கும் போல இருக்கு. சரி, எப்படியோ நல்லபடியாக உயிரை காப்பாற்றி கொடுத்துட்டாங்கல்ல. இப்போ பெட் ரெஸ்ட் எடுங்க, உடம்ப பார்த்துக்கோங்க, கொஞ்சம் சத்தான சாப்பாடு.